கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு குடும்பங்களை சேர்ந்தவர்களை தற்பொழுது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தத்தெடுப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் உலுக்கியது என்று சொல்ல வேண்டும். இந்த சம்பவத்தில் தற்பொழுது கரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கரூர் மத்திய மாவட்ட நிர்வாகி மாசி பவுன்ராஜ் அவர்களும் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெகவின் செயல்பாடுகள் மொத்தமாக முடங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சூழலில் தற்பொழுது தவெகவின் நிர்வாகியும் அதே போன்று ஜேபிஆர் கல்வி நிறுவனங்களின் உரிமையாளருமான மரிய வில்சன் அவர்கள் தற்பொழுது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் குழந்தைகளுக்கு மாதம் தலா ஐந்தாயிரம் வழங்கப்படும் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த குடும்பத்தினருக்கு இது உறுதுணையாக இருக்கும் என்றும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் விஜய் அவர்களும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை விரைவில் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் அந்த குடும்பத்தினரை தத்தெடுப்பதாகவும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த தகவலை விஜய் அவர்கள் கரூர் செல்லும் போது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய இல்லத்தில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், அதே போன்று தவெகவின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் உள்ளிட்டவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பல்வேறு முக்கிய விஷயங்களும் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை போன்று இல்லாமல் இந்த முறை பாதுகாப்பில் எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி செல்லக்கூடிய விஜய் அவர்கள் அங்கிருந்து கார் மூலம் கரூர் செல்கிறார். அங்கு தனியார் திருமண மண்டபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசுகிறார். அதே போன்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தலா இருபது லட்சத்திற்கான அந்த காசோலை வழங்கப்பட இருக்கிறது. அதே போன்று காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சத்திற்கான அந்த காசோலை வழங்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விஜய் அவர்கள் அந்த குடும்பத்தினரை தத்தெடுப்பதாக அறிவித்திருப்பது அந்த குடும்பத்தினருக்கு சற்றே ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தியாக கிடைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கவில்லை என்று பல்வேறு விமர்சனங்களும் எழுந்திருக்கக்கூடிய சூழலில் அவர்களை தத்தெடுப்பதாக அவர் கூறியிருப்பது அவர்களுக்கு சற்று மன நிம்மதியை கொடுத்திருக்கிறது. விரைவில் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி அந்த காசோலையை அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.